நேத்து மேட்ச்ல CSK தோத்தனால பிளே ஆஃப்க்கு போறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லையே, எப்படியும் நம்ம அடிச்சு பிடிச்சு பிளே ஆஃப்க்கு போயிருவோம்ல, இப்படிதாங்க CSK ஃபேன்ஸ் வந்து கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல CSKவோட பிளே ஆஃப் சினாரியோ தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், நேத்து வரைக்கும் CSKக்கு பிளே ஆஃப் வாய்ப்புகள் பிரகாசமா வந்து இருந்துச்சுங்க. குஜராத் கூட ராஜஸ்தான் கூட கண்டினியூஸா 2 மேட்ச் வந்து வின் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஈஸியா வந்து CSK play ஆஃப்க்கு போயிருவாங்க அப்படின்னு தான் நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா நேத்து வந்து CSK fans எல்லாருமே டிசப்பாயிண்ட் ஆற மாதிரி குஜராத் வந்து அசால்ட்டா CSK வந்து வின் பண்ணிட்டாங்க. இப்ப இதனால CSK வந்து பிளே ஆஃப்க்கு போறதுல ஒரு மிகப்பெரிய சிக்கல் வந்து ஏற்பட்டிருக்கு. இன்னும் வந்து CSKக்கு 2 மேட்ச் வந்து இருக்கு, ஒன்னு ராஜஸ்தான் கூட, இன்னொன்னு வந்து RCB கூட. இந்த 2 மேட்சையுமே கண்டிப்பா வின் பண்ணாதான் CSKனால வந்து பிளே ஆஃப்க்கு வந்து போக முடியும். இப்ப இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா இப்ப இந்த மேட்சை வந்து CSK தோத்தனால அடுத்து நம்ம RCB கூட விளையாட போற மேட்ச் வந்து ஒரு குவார்டர் ஃபைனல் மேட்ச் மாதிரி வந்து இருக்குங்க. இப்ப இதுக்கு தான் CSK fans வந்து புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ப்ரெஷர்லாம் நமக்கு தேவையா? நேத்து மேட்சை மட்டும் நீங்க வின் பண்ணிருந்தீங்க அப்படின்னா நம்ம ராஜஸ்தான் கூட மட்டும் வின் பண்ணிட்டு நம்ம பாட்டுக்கு பிளே ஆஃப் வந்து போயிருக்கலாம். இப்ப நேத்து மேட்சை நீங்க வந்து தோத்தனால இப்ப மிகப்பெரிய ப்ரெஷர் வந்து நமக்கு உருவாயிருக்குன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி CSK fans வந்து புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இனிமேல் CSK play ஆஃப்க்கு போகணும் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு தப்பு கூட வந்து பண்ண வந்து சான்ஸ் கொடுக்க கூடாது. ஏன்னா வந்து இனி ராஜஸ்தான் கூட கண்டிப்பா வந்து வின் பண்ணியே ஆகணும். ஏன்னா ராஜஸ்தான் இப்ப இருக்கிற ஃபார்முக்கு வந்து அவங்களை வின் பண்றதே வந்து கஷ்டம். ஸோ இப்படி இருக்க சமயத்துல CSK எப்படி வந்து சமாளிச்சு ராஜஸ்தான் கூட வின் பண்ணி அடுத்து RCB கூட வின் பண்ண போறாங்கன்னு தெரியலங்க. ஆனா நேத்து மேட்ச்ல நம்ம தோத்தனால RCB பயங்கர ஹாப்பி ஆயிட்டாங்க. ஏன்னா RCB இதை தான் வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. CSK வந்து குஜராத் கூட ராஜஸ்தான் கூட இந்த 2 டீம் கூட யாரு கூடயாவது ஒரு கூட வந்து தோத்தா வந்து போதும், நாங்க வந்து CSKவை கடைசி மேட்ச்ல வந்து வீழ்த்தி நாங்க வந்து பிளே ஆஃப்க்கு வந்து போயிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு RCB இதை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்க எதிர்பார்த்த மாதிரியே வந்து நம்ம நேற்று குஜராத் கூட வந்து தோத்துட்டோம். இப்ப இதனால வந்து என்ன ஆயிடுச்சுன்னா CSK vs RCB match வந்து பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கா வந்திருக்க போகுது. அதுல யார் வந்து வின் பண்றாங்களோ அவங்க தான் வந்து பிளே ஆஃப்க்கு போவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து வரப்போகுது. இப்ப இந்த ஒரு விஷயத்த சொல்லும் போது ஒரு சில பேர் வந்து கேட்கலாம், இப்ப CSK வந்து குஜராத் அசால்ட்டா ஜெயிச்சனால குஜராத்துக்கும் பிளே ஆஃப் வாய்ப்புகள் வந்து இருக்குல்லப்பா அப்படின்னு வந்து கேட்கலாம். உண்மையிலே நேத்து வந்து குஜராத் ஜெயிச்சனால அவங்களுக்கும் பிளே ஆஃப் வாய்ப்புகள் வந்து இருக்குங்க. இனி வரப்போற 2 மேட்சை வந்து வின் பண்ணிட்டாங்க அப்படின்னா குஜராத் வந்து பிளே ஆஃப் வந்து போயிருவாங்க. ஆனா அவங்களுக்கு இருக்கிற பெரிய சிக்கல் வந்து என்னன்னா, அடுத்து 2 டீமுமே ஸ்ட்ராங்கான டீமா வந்திருக்காங்க. ஒன்னு KKR, SRH. இவங்க 2 பேரு கூட வின் பண்ணா மட்டும் பத்தாது, நல்ல நெட் ரன் ரேட்ல வந்து வின் பண்ணா மட்டும் தான் குஜராத்னால வந்து பிளே ஆஃப் வந்து போக முடியும். அதனால வந்து மேத்தமெட்டிக்கலா வந்து குஜராத்துக்கு வந்து பிளே ஆஃப் வாய்ப்புகள் இருந்தாலுமே கூட இந்த 2 டீமை வந்து வீழ்த்துறது ரொம்ப ஒரு கஷ்டமான காரியமா வந்திருக்கு. ஸோ இதுக்கு தான் CSK fans என்ன புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, எப்போ உங்களுக்கு தான் பிளே ஆஃப்க்கு போற வாய்ப்பு இல்ல, அப்புறம் ஏன்ப்பா எங்களை வந்து தோக்கடிச்சிங்க, உங்ககிட்ட மட்டும் நாங்க வின் பண்ணியிருந்தோம் அப்படின்னா இந்நேரம் நாங்க வந்து நிம்மதியா வந்து இருந்திருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி CSK fans வந்து புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்க.
ஆனா ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, நேத்து வந்து csk ரொம்ப மோசமா வந்து தோக்காம ஓரளவுக்கு கம்மியான ரன் வித்தியாசத்துல தான் வந்து தோத்துருக்காங்க. இதே ஒரு 50-60 ரன் வித்தியாசத்துல வந்து தோத்துருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளோட நெட் ரன் ரேட் வந்து பயங்கரமா அடி வாங்கியிருக்கும். அந்த அளவுக்கு நெட் ரன் ரேட் அடி வாங்க விடாம ஓரளவுக்கு நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாங்களே, இதுவே வந்து பரவாயில்ல அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஆனா இப்ப நம்ம csk வந்து தோத்தனால லக்னோ, டெல்லி, ஆர்சிபி இந்த 3 டீமுமே வந்து பயங்கர ஹாப்பி ஆயிட்டாங்க. இப்ப நம்ம CSKவோட தோல்விக்கு அப்புறம் அவங்களோட பிளே ஆஃப் வாய்ப்புகள் வந்து கொஞ்சம் அதிகமாயிருக்கு. ஸோ இப்போ இந்த தப்பை வந்து இனிமேல் csk வந்து பண்ணாம அடுத்து வரப்போற 2 மேட்சை வந்து வின் பண்ணணும் அப்படின்றது தான் நம்மளோட ஆசையா வந்து இருக்கு. பொறுத்து வந்து பார்க்கலாம் இனிமேல் வரப்போற மேட்ச்ல csk என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், CSKவோட பிளே ஆஃப் சினாரியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க.